Hello friends, welcome to Meera Mind Voice. Day 80 in Bigg Boss house. இன்னைக்கு Thursday episode. 1 ஹவரில் பார்த்தோன்னாக்க மார்னிங் சாங்குக்கு அப்புறமா சாண்டா கிளாஸ் வந்து எல்லாருக்கும் ஸ்பெஷல் ட்ரெஸ்ஸு கொடுத்துட்டு போகிறாங்க. அதுவும் கூட சாக்லேட்ஸும். நம்ம முன்னாடியே தெரியும், இதில் சாண்டா கிளாஸ் யாருன்னு ரிவீல் பண்ணல, பட் நமக்கு முன்னாடியே தெரியும் இங்கே வந்த சாண்டா வந்து நம்ம சௌந்தர்யா தான், லாஸ்ட் சீசனில் இருந்த சௌந்தர்யா தான் அப்படிங்கிறது. இன்றைக்கி வீட்டுக்குள்ளே எந்தெந்த ஃபேமிலி வந்ததுன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த சேனலை முதல் தடவையாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. Thank you. இன்றைக்கி பார்த்தோன்னாக்க இந்த சாண்டா வந்துட்டு போனதுக்கு அப்புறமா அமித்தோட இந்த ஃப்ரீஸ்லாம் சொல்லி பாருவை ஃப்ரீஸ் சொல்லி ஒரு சின்ன ஃபன் இது நடந்துட்டு இருந்தது. அதுக்கப்புறமா பாரு இன்னும் ரெடியாகவில்லை. பாருவோட அம்மா வந்துடுறாங்க. பாருவோட அம்மா வந்த உடனே பாரு போய் அவங்களோட டாஸ்க் கொடுத்தாரு பிக் பாஸ்ஸு. அதை முடிச்சுட்டு வந்துடுறாங்க. கொஞ்சம் லைட்டாக கன்ஃபியூஸ் ஆகி தான் முடிக்கிறாங்க. But she finished it fast. முடிச்சுட்டு வந்ததுக்கு அப்புறமா பாரு அம்மா அவங்கள பாட்டு பாடி வரவேற்றுட்டு கண் எப்படி இருக்குது அப்படின்னு கேட்டாங்க. ஆனால் பாரு அம்மா வந்ததில் ஒரு பெரிய ஒரு இம்பேக்டோ ஒரு பெரிய எதுவுமே இல்லைங்க. அவங்க எதுவுமே சொல்லலை. எது கேட்டாலும் எனக்கு தெரியாது, அதெல்லாம் நான் சொல்லக்கூடாது. Because அவங்க 24 ஹவர்ஸ் வேறு உள்ளே இருக்க போகிறாங்க. அவங்க எல்லாரோடையும் பேசிகிட்டு இருந்தாங்க, எல்லாம் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறமா பாருட்ட சொன்னாங்க, ஜான்சி ராணி வந்து ஒரு ராஜ்யத்தை ஆண்டுட்டு இருக்கும்போது வேறு எதுக்குமே இது கொடுக்காம மக்களை காப்பாற்றுறது, ராஜ்யத்தை ஆட்சி பண்ணுறது தான் அவங்களுடைய கடமையாக இருந்தது. அந்த மாதிரி கடமையை பார்த்து பண்ணணுமே தவிர உணர்வுகளுக்கு இடம் கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாட்டை கவனிக்கணும் அப்படின்னுட்டு, ப்ளஸ் பாதிப்பு இதில் வர்றது பெண்களுக்கு தான் அதிகம். ஸோ பெண்கள் முன்னேறணுமா இல்லை முடங்கி போகணுமான்னு நீங்கள் தான் டிசைட் பண்ணணும் அப்படின்னு சொன்னது நல்லா இருந்தது. அதுக்கப்புறமா கொஞ்ச நாழியில் எல்லாரோடையும் பேசிகிட்டு இருந்தாங்க நல்லா. சபரி வந்து சாரின்னு ஏதோ கேட்க, பாரு உள்ளே நுழைஞ்ச உடனே கண் எப்படி இருக்குது தேவலாமா அப்படின்னு கேட்டாங்க. சபரி சாரின்னு கேட்க வர, இல்லை இல்லை நான் அதுக்கப்புறமா வரேன் அப்படின்ட்டாங்க. எங்கே தலையை காணோம் தலையை காணோம் அப்படின்னுட்டு கமருதீன் கிட்ட நல்லா வரணும் உன்னுடைய தொழிலில் எல்லாத்துலேயும் அப்படின்னுட்டு எதுக்குமே ஒரு மதிப்பு கொடுக்கணும், விட்டுட்டு போகக்கூடாது அப்படிங்கிற மாதிரி எல்லாம் டைலாக் பேசினாங்க. விக்ரம் அவங்க சொன்னது எல்லாத்தையும் லைட்டாக டீகோட் பண்ணிக்கிட்டே இருந்தார். இவர் வந்து காலில் விழுந்தோடனே 7வது தடவையாக காலில் விழுறான் அப்படின்ன உடனே நீங்கள் அதை எண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னாங்க. எல்லாரோடையும் பாட்டு பாடிட்டு ஃபன் பண்ணிட்டு இருந்தாங்க. இதுக்குள்ளே அரோரா போய் ரொம்ப வருத்தப்பட்டு என்னுடைய ஃப்ரெண்டு வருவாளா இல்லையான்னு தெரியல, எனக்கு ஒரே கஷ்டமாக இருக்குன்னு கேமரா முன்னாடி பேச, அடுத்து வந்தது அரோராவின் ஃப்ரெண்ட்ஸு ரியா வந்தாங்க மெயினாக. அவங்களையும் காரில் ஃபஸ்ட்டு நேத்திக்கு கனியோட சிஸ்டர் விஜி வந்து இறங்கினாங்க இல்லையா, அதே மாதிரி காரில் கொண்டு வந்து இறக்கி அது பண்ணி உள்ளே வந்துட்டு நம்ம அரோரா போய் டாஸ்க் பண்ணாங்க. பண்ணும்போது கப்பு பத்திரம், கப்பு என்னோடது அப்படின்னு பிக் பாஸ் சொல்ல, இல்லை கப்பு நம்மளுது பிக் பாஸ் அப்படின்னாங்க அரோரா. க்யூட்டாக இருந்தது. She was looking pretty in the dress. வந்தது உடனே பாருகிட்ட வந்து ரொம்ப நல்லா பண்ணுறீங்க பாரு அப்படின்னு அவங்கள லைட்டாக புல் பண்ணிவிட்டு சபரிகிட்ட பார்த்தோன்னே, ஏய் வெளியில் சபரி சபரின்னு ஒருத்தன் சுற்றிட்டு இருந்தான் அவனா இது அப்படின்னு கேட்க உடனே ரொம்ப ஃபன் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஸ்ட்ரைட்டாக வந்து துஷாரை பற்றி ரியா கிட்ட கேட்குறாங்க, என்னது இது? நிறைய பேசினாங்கங்க. ஆனால் 1 ஹவரில் இந்த துஷாரை பற்றி பேசின ப்ரமோவில் வந்ததை மட்டும்தான் போட்டாங்க. ரொம்ப நல்லா விளையாடுற, தெளிவாக சொன்னாங்க, 50 நாள் ஒன்றுமே பண்ணல, உன்னோட கேம் வெளில வந்ததுக்கு நீ பாருவுக்கு தான் thanks சொல்லணும் அப்படின்லாம் சொல்லிட்டு, நீ வந்து பாரு உன்னை நாமினேட் பண்ணுறான்னு சொல்கிறியே, நீ மட்டும் என்ன பண்ணுறியா, உனக்கும் உள்ளுக்குள்ளே அந்த ஒரு இது இருக்குல்ல, வன்மம் இருக்குல்ல, நீயும் பாருவை தானே நாமினேட் பண்ணுறேன்னு சொல்ல, இவங்க சொல்கிறாங்க நான் எப்போ பாரு நாமினேட் பண்ண மாட்டேன், அவங்க அந்த வாரம் என்னை ஏதாவது பண்ணியிருப்பாங்க, என்னை ஏதாவது புல் பண்ணியிருப்பாங்க, அப்போ தான் போய் நான் நாமினேட் பண்ணுவேன் அப்படின்னு சொல்ல, உடனே இவங்க சொன்னாங்க, துஷார் துஷார் துஷார்னு பேசாத, இருக்கா இல்லையா ஏதாவது அப்படின்னோடனே அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னாங்க. அப்போ வெளில வந்து பார்த்துக்கலாம், இந்த அடுத்த 3 வாரம் அவன் கேமில் கான்சென்ட்ரேட் பண்ணு, நிறைய பேருக்கு நீ அழகாக ட்ரெஸ் பண்ணிவிட்டு ஆடிட்டு பாடிட்டு இருக்கிறது நல்லா இருக்குது, பிடிச்சிருக்கு, அதையே பண்ணு, ட்ராவல் பண்ணிடலாம் அப்படின்னுட்டு எப்படி 80 நாள் வந்தேன்னு அவங்க ஆச்சரியப்பட்ட விதம் சூப்பராக இருந்தது. அடுத்தது உள்ளே வாங்கன்னு ரவுண்ட் டேபிள் போட்டு எல்லார பற்றியும் கேட்க, சபரிட்ட வந்து நீ இங்கே பண்ணினதுலேயே ஹைலைட் ஆனது இவங்க கூட சண்டை போட்டு கேப்டன்ஷிப் டாஸ்க் பண்ணார் இல்லையா, அவ்வளோதான், அதோட உங்கள் கேமே முடிஞ்சு போச்சு அப்படின்ட்டாங்க. அதில் அவர் படுத்தது தான். அதுக்கப்புறம் சபரி எந்திருக்கலங்கிறது எல்லாருக்குமே தெரியும். பாருவிடம் வரும்போது அமித்கிட்ட பாரு பக்கத்துலேயே போகாதீங்க அப்படின்னோடனே, ஏன் அப்படி சொல்கிறேன்னொன்னே, இல்லை அவர் மைண்ட்லேயும் உன்னோட தாட்ஸ் போய் உட்காருது அப்படின்னுட்டு பாருகிட்ட சீரியஸாகவே இந்த கேம் நல்லா போகிறதுக்கு நீ தான் காரணம், ஆனால் ஒரு சில விஷயங்களை விட்டுறலாம் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்கங்க. எல்லாருக்கும் இந்த மாதிரி ஒரு ஒரு கருத்து சொல்லி ரியா ரொம்ப நல்லா அனலைஸ் பண்ணி ரொம்ப நல்லா பண்ணாங்க. பாருவும் வெளில வா நம்ம பார்த்துக்கலான்னு ரியா கிட்ட சவால் விட, முடியாது பாரு, நான் இங்கேயே தான் பேசுவேங்க. இப்போ அரோராட்டே கேட்டாங்க, நான் போய் பேசட்டுமா பாருக்கிட்ட? ஏய் என்ன நாக்க மடிச்சுக்கிட்டு அப்படிங்கிற மாதிரிலாம். இல்லை இல்லை அதெல்லாம் வேண்டாம் அப்படின்னோடனே பாரு என்ன தெரியுமா சொன்னாங்க, பாருவுக்கு வன்மம் உள்ளத்துலேயே இருக்குது, எல்லா இடத்துலையும் அதை கொளுத்தி போட்டுடுறீங்க, 80 நாளைக்கு என்னென்ன பண்ணணும்னு பிளான் பண்ணி வந்திருந்து அதை எல்லாத்தையும் அருமையாக பண்ணிட்டு இருக்கீங்க. ஆனால் இந்த அரோரா தான் அதில் உள்ளே வரமாட்டேன்னுடுச்சு, விட்டுருங்களேன் இனிமேல் அதை ஏன் சீண்டிக்கிட்டு இருக்கீங்க? ஏன்னா வெளியில் நமக்கும் அதே இதுதான், அந்த பொண்ணு வேணாம் வேணான்னு கதறுது, அதை விட வேண்டியது தானேங்கிறது தான் நம்மளுடைய இதுவும். பாரு சும்மா இல்லாமல் வெளியில் போய் ஏய் என்னை ஏதாவது சொல்லு, எனக்கு ஏதாவது சொல்லுன்னு கேட்க, அவங்க கரெக்டாக ப்ரெடிக்ட் பண்ணி நீங்கள் ஒரு இடத்துல உங்களோட கேம் சூப்பராக போயிட்டு இருந்தது, பாசிட்டிவோ நெகட்டிவோ எப்படி இருந்தாலும் சரி, ஆனால் அது ஒரு ஒரு மாதிரி போகும்போது அதை ரூட்டை மாற்றி வேறு விதமாக போயிடுச்சு. உங்களோட குட் சைடு சுத்தமாக வெளியில் வரல. இதே தான் நேற்றுக்கு ரஞ்சனி சொன்னாங்க, உங்களோட கேரக்டர் என்னன்னு வெளியில் தெரியும், ஜாகிரதையாக விளையாடு அப்படின்னு சொல்லிட்டு. You are some one, அதாவது உங்களோட முகம் எப்படி இருக்குன்னா, என்ன வேணாலும் அச்சீவ் பண்ணோன்னா யாரை வேணாலும் பஸ்ஸுக்கு இழுத்து விட்டு போயிடுவீங்க அப்படிங்கிற ஒரு ஃபேஸ் தான் இருக்குது. அண்ட் இந்த ட்ரையாங்கிளை விட்டுருங்க, அது வெளியில் பார்க்க ரொம்ப கேவலமாக ரொம்ப அசிங்கமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு, அந்த மற்றபடி அது அது அவ்வளோ தெரியுதான்னு ரொம்ப ஸ்ட்ராங்காக தெரியுது, பயங்கர அக்லியாகவும் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு, நீங்கள் வந்து அதுக்கு தகுந்த மாதிரி பண்ணுங்கன்னு am I being played by Kamru அப்படின்னாங்க. அதை நீங்கள் அவர்கிட்ட தான் கேட்கணும், எங்கிட்ட கேட்டு பிரயோஜனம் இல்லைன்னு சொல்லிட்டு கிளம்பிட்டாங்க இவங்க. நல்லா தெளிவாக ரொம்ப டேரிங்காக பளிச்சு பளிச்சுன்னு நல்லா பேசினாங்க, வர்த்தியாக இருந்தது. இதில் 4ல் 1 பங்கு கூட பாருவோட அம்மா பேசலையே அப்படின்னு நமக்கு தோணினது. மேபி அவங்களோட ஏஜுக்கு மெச்சூரிட்டிக்கு இவங்களுக்கு நம்ம என்ன சொல்லி திருத்தறதுக்கு இருக்குது. இதை தான் சொன்னாங்க, உன்னுடைய எமோஷன்ஸுக்கு நீ இடம் கொடுக்கறது தவறு, நீ வந்திருக்கிறது எதுக்கு, அதை அச்சீவ் பண்ணுறதுல முனைப்பா இரு அப்படின்னு மட்டும் சொல்லிட்டு இருந்தாங்க பாருக்கிட்ட. பாரு is so happy, அப்பாடா எங்கள் அம்மா ஹாப்பி, எங்கள் அம்மாவுக்கு எதுவும் பிரச்சனை இல்லை, அதனால் ஐ ஆம் ஹாப்பி அப்படின்ட்டாங்க. அண்ணன் வரலையா அண்ணன் வரலையான்னு கேட்டதுக்கு பாருவோட அம்மா சொன்னாங்க, ஒருத்தருக்கு மட்டும்தானே 24 ஹவர்ஸ் சொல்லியிருக்கேங்கிற மாதிரி, மேபி நாளை வரலாமோ அப்படின்னு எனக்கு ஒரு டவுட் இருக்குது. வந்துட்டு 1 hour spend பண்ணிவிட்டு அம்மாவை அழைச்சிட்டு போகிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. அவர் வந்தால் அவர் என்ன பேசுவார்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். இது என்னுடைய அசம்ஷன், இருக்கலாம் இல்லாமலும் போகலாம். அடுத்தது இன்னைக்கு மூன்றாவது ஃபேமிலி வந்து நம்ம கமருதீனோட சிஸ்டரும் அவரோட ஃப்ரெண்டும் வந்தாங்க. சிஸ்டரோட டாட்டர் வந்தது, குட்டியாக அது அழகாக இருந்த இடமே தெரியாமல் அது பாட்டு விளையாடிட்டு இருந்தது. ஏன்னா இதில் வந்து கம்ரு மேலே ஃபோக்கஸ் ஜாஸ்தியாக இருந்ததுனால அந்த குழந்தை என்ன பண்ணினதுன்னு வெளியில் பெருசாக தெரியல. இது கம்ரு கிட்ட அவங்க சிஸ்டர் வந்தோடனே இவர் விளையாட போயிட்டார் ஆக்டிவிட்டி ஏரியாவுக்கு. அது அந்த கப்பில் பாலை சுற்றி இதில் போடணும், பவுலில் போடணும்னுட்டு. கம்ரு டாஸ்கில் கொஞ்சம் கஷ்டப்பட்டுட்டு இருக்க ஒரு பாலை பிடிச்ச உடனே பைய பிடிச்சிட்டான் அப்படின்னு பாரு கிண்டல் பண்ண, அதுக்கு கமருதீனோட ஃப்ரெண்டு நாங்கள் சொல்ல வேண்டியதெல்லாம் நீங்கள் சொல்கிறீங்க பாருங்க அப்படின்னுட்டு, ஏன்னா பைய பிடிச்சிட்டாங்கன்னு சொன்னாங்கல்ல, அதுக்கு வெளியில் வேற எதுவும் பேசக்கூடாதுன்னு சொல்லி அனுப்பிச்சிட்டாங்க, என்ன பண்ணுறது அப்படின்னு ஒரு டைலாக் விட்டார். அதுக்கு அடுத்தது அவங்க அக்காவை வந்து பார்வதி அக்கா வாங்க அப்படின்னு, அக்காவா அப்படின்ட்டு கமருதீன் வெளில வந்தோடனே இந்த பார் என் அக்கான்னு சொல்லிட்டா, அப்போ நீ எனக்கு தம்பி, அப்போ அவள் உனக்கு என்ன வேணும், தங்கச்சி, ஆ இல்லை பதில் சொல்லு அப்படின்னு கார்னர் பண்ணாங்க. ரெண்டு பேரும் ரொம்ப நல்லா பேசினாங்க. அவர் ஃப்ரெண்டு ரொம்ப நல்லா அவருக்கு அறிவுரை சொன்னார். இத்தனை கேமரா இருக்குங்கிறதெல்லாம் நீ இது பண்ணாமல் வரமுறை இல்லாமல் பழகிற, உனக்கு நிறைய 80% கேர்ள் ஆடியன்ஸ் இருக்காங்க, ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்கன்னு சொல்கிற, ஆனால் இங்கே நீ எப்படி நடந்துக்கிறோன்னு உனக்கு தெரியல பத்தியா, நிறைய ஃபேமிலி ஆடியன்ஸ் இருக்குது, பசங்க பார்க்குறாங்கன்னுட்டெல்லாம் சொல்லிட்டு அரோரா கூட வச்சுக்காதன்னு வினோத்தியம் இவரையும் கூப்பிட்டு சொன்னாங்க. அந்த பொண்ணு தெளிவாக உங்களோட வீக்னஸ் என்னன்னு தெரிஞ்சுட்டு அதை எந்த இடத்துல பேசணுமோ அந்த இடத்துல பேசி விட்டுறா, அவகிட்ட ஜாக்கிரதையாக பழகுங்கன்னு உடனே வினோத், ஏய் நான் அன்னைக்கே சொன்னேன் பத்தியா, உனக்கு ஒரு தடவை நடந்தது, எனக்கு ஒரு தடவை நடந்தது, ஏப்பா இவன் அரோராவை பிடிச்சி காய்ச்சி மூச்சுன்னு கத்தினா, அதுக்கு இவங்க அக்கா சொன்னாங்க, திவ்யா கிட்ட ரொம்ப சண்டை போடுற போடாத, அதே மாதிரி எல்லாரையுமே கொஞ்சம் மரியாதையாக பேச கற்றுக்க, நம்ம வீட்டில் பேசுகிற மாதிரி நீ இப்படிலாம் பேசக்கூடாது அப்படி இப்படின்லாம் பேசிட்டு நீ நிச்சயம் கப்படிப்ப, இது பண்ணுவ அது பண்ணுவ, அதெல்லாம் பயங்கர கான்ஃபிடென்ஸ் இருக்குது இவங்களுக்கெல்லாம். அதெல்லாம் சொல்லி முடிச்சுட்டு அவள் வந்து பாருவை கூட நம்பிடலாம், நேர பேசுகிறா, ஆனால் அரோரா வந்து பின்னாடி குத்திடுவா அப்படிங்கிறாங்க. அடுத்தது பாருவை கூப்பிட்டுட்டு, இவனோட அப்பா அம்மாவாக இருந்தால் நான் உங்கள் கிட்டக்கே வரமாட்டேன், நான் இவனோட ஃப்ரெண்டு, அதனால் உங்ககிட்ட பேசுகிறேன், எனக்கு பேசுகிறதுக்கு வேறு எதுவும் பெருசாக இல்லை, because இது எண்ட் ஆஃப் the டே அவனோட லைஃபு, ரெண்டு பேரும் தனித்தனியாக விளையாடுங்க, கப்பு ஒன்று தான், சேர்ந்து விளையாடினீங்கன்னு ரெண்டு பேருக்கும் சேர்த்துலாம் கொடுக்க மாட்டாங்க, ஒருத்தருக்கு தான் கொடுப்பாங்க, கப்பை வாங்கிட்டு வெளியில் வாங்க, மற்றதெல்லாம் பார்த்துக்கலாம் அப்படின்னுட்டு சொல்லிட்டு கிளம்ப போக பிக் பாஸ் கூப்பிட்டு அனுப்பிச்சிடுறாரு. போகும்போது சும்மா இல்லாமல் பார்வதி பேசிகிட்டு இருக்க, பாரு மற்றதெல்லாம் வெளியில் போய் பேசிக்கங்க, இவங்களையும் வார்ன் பண்ணார், வெளியில் இருக்கிற ரிவ்யூஸு அது இது எதையுமே இவங்கக்கிட்ட சொல்லக்கூடாது அப்படின்னுட்டு.
பிக் பாஸ் கொஞ்சம் ரூடாக தான் சொன்ன மாதிரி இருந்தது. ரொம்ப ரூடாக இவங்களை வெளில அனுப்புறதுல அந்த குழந்தைகிட்ட கூட சொன்னார், அம்மாவையும் மாமாவையும் கூட்டிகிட்டு கிளம்புங்க வீட்டுக்குன்னுட்டு. அந்த அளவுக்கு இவங்க நின்று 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 பேசிகிட்டு இருந்தாங்க. முடிஞ்சதுக்கு அப்புறமா கமருதீன் வந்து திவ்யாவிடம் பயங்கரமாக சாரி கேட்டு, இல்லை திவ்யா அது இல்லை, நான் அப்படி பேசியிருக்கக்கூடாது. அரோராவை கண்டுக்கல பெருசாக, அது ஜாலியாக வேறு லோகத்தில் அப்படியே மிதந்துட்டு இருந்தது. அரோராக்கு இன்றைக்கி அவங்களோட டாகினுடைய வீடியோ போட்டு காமிச்சாங்க. She was so happy. அந்த டாகை கூட்டிகிட்டு வரணுன்னே சொல்லிட்டு இருந்தாங்க. அதோட வீடியோ போட்டு காமிச்ச உடனே ரொம்ப சந்தோஷமாயிட்டாங்க. அடுத்தது ஸ்பான்சர்ஷிப் டாஸ்க்கு ராஃப், அது 2 டீம் பிரிஞ்சு அந்த இது டாஸ்க் விளையாடி முடிச்சு எல்லாரும் அந்த சாஃப்ட் ஆயிலாம் வின் பண்ணி இன்றைய எபிசோடு இனிதே முடிந்தது. இன்னும் நாளைக்கு விக்கல்ஸினுடைய ஃபேமிலியும் சுபிக்ஷாவினுடைய ஃபேமிலியும் வருவதற்கு இன்னும் பாக்கி இருக்குது. மிச்சம் அவங்க வந்து என்ன பண்ணுறாங்க, என்ன சொல்கிறாங்க பொறுத்திருந்து பார்ப்போம். மச் எக்ஸ்பெக்டட் ஃபேமிலிஸ் எல்லாம் வந்தாச்சு. பெரிய இம்பேக்ட் ஒன்றும் இல்லை. எல்லாருமே என்னமோ நம்ம தான் வின் பண்ண போகிறோங்கிற இதில் தான் அலைஞ்சிட்ருக்காங்க எல்லா ஃபேமிலியும். நேற்றுக்கு அமித் ஒய்ஃபும் சொன்னாங்க, இன்றைக்கி இவங்களும் சொன்னாங்க, கமருதீன் சிஸ்டரும் கானா வினோத்தோடையே இரு, அவங்களோட உன்னோட ஃப்ரெண்ட்ஷிப் நல்லா இருக்குது, என்ன மென்ஷன் பண்ணுறாங்க, என்ன சொல்ல ட்ரை பண்ணுறாங்க நமக்கு புரியல. மற்றவங்களுக்கு புரிஞ்சுதுன்னா கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ரெண்டு விஷயம் சொல்ல மறந்துட்டேன். இன்றைக்கி ரியா வந்தப்போ கமருதீனை வச்சு செஞ்சாங்க. அதாவது கமருதீன் வந்து ரெண்டு பொண்களை முன் நிறுத்தி அவருடைய கேமை நகர்த்திட்டு போகிறாரு அப்படின்னு ரொம்ப அழகாக தெளிவாக ரொம்ப சேஃப் கேம் ஆடுறாரு அப்படின்னாங்க. அது நல்லா இருந்தது. அதே மாதிரி சபரியை மிக்சர் தின்னுட்டு 80 நாள் எப்படி இந்த வீட்டில் கடத்தினேன்னு கேட்டாங்க. அதுவும் நல்லா இருந்தது. அதே மாதிரி கமருதீனுடைய நண்பர் வந்தவர் வந்து அரோரா கிட்ட தெளிவாக பழகுன்னு சொன்னது வந்து, அதாவது பாருவோட லவ் கண்டென்ட்டு இந்த கேமுக்கு தேவை, ஆனால் அரோரா வந்து வெளியில் ஃபேம் ஜாஸ்தி ஆகிட்டு போகுது, ஸோ அதனால் ஜாகிரதையாருன்னு சொல்கிற மாதிரி நமக்கு தோணினது. ஃபைன். ஆனால் அவங்க அக்கா வந்து அரோரா கிட்ட ரொம்ப நல்லா பேசிகிட்டு இருந்தாங்க. வெளியில் வந்து நீ என் கூட தோழியாரு அப்படின்னு கேட்குற அளவுக்கு அவங்கக்கிட்ட நல்லாவே பேசினாங்க. அடுத்தாப்பில் இப்போது நைட்டு 24/7 பாரு வந்து அவங்க அம்மாட்ட கேட்குறாங்க, அம்மா நீங்கள் டூரிஸ்ட் ஆட்டம் வரல, என்கிட்ட ஏதோ சொல்கிறதுக்காக வந்திருக்க, நீ எல்லாம் சொல்லணும்னு நினைக்கிறியோ அதை நீ சொல்லலான்னு கேட்க அவங்க அம்மா தெளிவாக சொல்கிறாங்க, நான் வந்து நீ என்ன வேணும்னு எதிர்பார்க்குறியோ அதை கொடுக்கறதுக்கு நான் வரல. ஸோ அவங்க தெளிவாக வந்திருக்காங்க, நான் கண்டென்ட் கொடுக்க வரல, என்னை 24/7 வர சொன்னீங்க, 24 மணி நேரத்துக்கு வர சொன்னீங்க, வந்திருக்கேன், தங்கிட்டு என் வேலையை முடிச்சுட்டு நான் போயிடுறேன். தெளிவான அம்மா, really hats off to that lady. So இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. Thank you.